Praise the Lord. இன்றைய நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிற காரியம் மத்தேயு 12ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் இரக்கத்தை விரும்புகிறாராம். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன். பலி என்பது என்ன? நம்ம பழைய ஏற்பாட்டின் காலத்துலலாம் பார்க்கும்போது ஆடு மாடு கொழுத்த கன்றுக்கள் அந்த மாதிரி கொண்டு போய் பலி செலுத்துவாங்க. ஆனால் அதை காணிக்கை ஆண்டவருக்காக போய் செலுத்துவாங்க. இன்றைக்கும் நம்ம அந்த மாதிரி ஆடு மாடுகளை பலி செலுத்துறதில்ல. ஆனால் நம்ம ஆண்டவருக்கு என்ன கொடுக்குறோம்? காணிக்கைகளை கொடுக்குறோம். ஆண்டவர் நம்மக்கிட்ட சொல்கிறாரு, நான் பலி எதிர்பார்க்கல, இரக்கத்தை விரும்புகிறேன். நம்ம எவ்வளோதான் காணிக்கையை செலுத்தினாலும், எவ்வளோதான் ஆண்டவருக்கு தேவைப்படும்னு சொல்லி என்னென்ன காரியங்களையோ கொண்டு போய் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம கொடுத்தாலும் அவர் எதிர்பார்க்கிறது இரக்கம். இரக்கம்ங்கிற குணம் நம்மக்கிட்ட இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் விருப்பப்படுகிறார். ஒரு விஷயம், நம்ம கொடுக்குற காணிக்கைகள், அநேகம் பேர் அதிகமாக காணிக்கை கொடுப்பாங்க. அந்த காணிக்கை கொடுக்கறதுனால ஒரு பெருமை அவங்கக்கிட்ட இருக்கும். நாங்கள் இவ்வளோ காணிக்கை கொடுக்குறோம், நாங்கள் தான் அந்த ஊழியத்தை தாங்குகிறோம், நாங்கள் தான் இந்த கோயில் கட்டுறதுக்கு இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு சொல்லி தங்களுடைய பெருமைக்காக அதிகமாக ஆண்டவருக்கு செய்கிறேன்னு சொல்லி செய்வாங்க. ஆண்டவர் அதை எதிர்பார்க்கவே இல்லை. நீங்கள் கொடுத்தது எல்லாமே யார் உங்களுக்கு கொடுத்தது? உங்களுக்கு எப்படி வந்தது? உங்களுடைய சுய பலத்தினால வந்ததா? உங்களுடைய முயற்சினால வந்ததா? ஆண்டவருடைய கிருபையினால வந்தது. அவர் ஐஸ்வர்ய சம்பன்னர், அவர் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். அவர் கொடுத்ததுலேருந்து ஒரு பகுதியை எடுத்து ஆண்டவருக்கு கொடுக்குறீங்க. அதை கொடுத்துட்டு எவ்வளோ பெருமை பேசுகிறீங்க, எவ்வளோ பெருமையோடு இருக்கீங்க. ஆண்டவர் விரும்புகிற காரியம் இரக்கத்தை விரும்புகிறேன். இரக்க குணம் அப்படிங்கிறது இன்னைக்கு அதிகமாக யார்கிட்டையுமே இல்லாத ஒரு குணமாக போயிற்று. முன்னாடிலாம் யாராவது தண்ணி கேட்டால் ஓடி வந்து கொடுப்பாங்க. முன்னாடி அதுக்கு தான் வீட்டு வாசலில் திண்ணெல்லாம் கட்டி வச்சுருப்பாங்க, வழிப்போக்கர்கள் உட்கார்ந்து செல்றதுக்காக. இன்னைக்கு நம்ம வீட்டு வாசலில் யாராவது நின்று ஏதோ தர்மம் கேட்டு நிற்கிறாங்கன்னா கதவை திறக்கிறோமா? இல்லை. ஆண்டவர் நம்மளை அதிகமாக ஆசீர்வதிச்சு வச்சிருக்கிறார். நம்ம காதுகளில் அந்த சத்தங்கள் கேட்கப்படுகிறதே இல்லை. நம்ம மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற எண்ணமே இன்னைக்கு அதிகமாக கிறிஸ்தவர்களிடத்துல இல்லை. ஏன் செய்யணும், நான் எதுக்கு செய்யணும், செய்யலைன்னா என்ன அப்படிங்கிற கேள்வி தான் இருக்கே தவிர செய்யணுங்கிற எண்ணமே இல்லை. வேதாகமத்தில் வசனம் சொல்லுகிறது, அறியாமல் எளியவர்களுக்கு உதவி செய்ததுனால அநேகர் தேவதூதர்களையும் போஷித்தது உண்டாம்.
நான் வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். நான் தாகமாக இருந்தேன், தண்ணீர் கொடுத்தீர்கள். இப்படிலாம் நீங்கள் செஞ்சதுனால இன்னைக்கு என் கூட இருக்கீங்கன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு இடத்துல சொல்லுவாங்க. பாருங்க, இன்னைக்கு நம்ம செய்கிற உதவிகள் மனுஷங்களுக்கு செய்கிறதா நினைக்காதீங்க, ஆண்டவருக்கு செய்கிறதா நினைங்க. ஏதோ ஒரு மனுஷன் யாராக வேணாலும் இருக்கட்டும், உங்ககிட்ட ஒரு தேவை உதவின்னு சொல்லி வந்து கேட்டாங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்சிச்சுன்னா கட்டாயமாக அதை செய்யுங்க. ஏன்னா நீங்கள் செய்கிறீங்களா இல்லையான்னு பார்க்குறதுக்கு கூட ஆண்டவர் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறதுக்காக அந்த ஆட்களை உங்ககிட்ட அனுப்பலாம். ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த மனுஷனுடைய தேவையை ஃபுல்லாக நீங்கள் சந்திக்கணும்னு இல்லை, அது ஆண்டவருக்கு யாரை கொண்டுனாலும் செய்ய முடியும். ஆனால் உங்ககிட்ட அனுப்புகிறாருன்னா நீங்கள் செய்கிறீங்களான்னு உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறதுக்கு தான் அனுப்புகிறாரு. அதனால் எந்த ஒரு தேவையில் இருந்து யார் உங்கள்கிட்ட எனக்கு இதை செய்ய முடியுமான்னு கேட்டால் உங்களால் முடியுமான வரைக்கும் கட்டாயம் செய்யுங்க. நம்ம மனுஷங்களுக்கு தெரியாது நம்மளால் முடியுமா முடியும் இல்லையாங்கிறது, ஆனால் ஆண்டவருக்கு தெரியும். நம்ம சொல்லிடலாம். இப்போ ஒரு காசு தான் வந்து கேட்குறாங்க அப்படின்னா என்கிட்ட இல்லைன்னு சொல்லி ஈஸியாக சொல்லிடலாம், உண்மையிலே இல்லை அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் உங்ககிட்ட இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். அவர் கேட்பார் ஒரு நாள், இந்த மாதிரி நான் வந்து கேட்டேன், நீ எனக்கு தரலன்னு சொல்லி நம்மளை பார்த்து கை காட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடக்கூடாது. அதனால் ஆண்டவர் விரும்புகிற இரக்க குணத்தை கொண்டவர்களாய் நாம் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விருப்பப்படுகிறார். ஒருவேளை அந்த குணத்தில் நம்ம தொய்ந்திருப்போமே ஆனால் இன்றைக்கு அந்த குணத்தை நம்ம வளர்த்து கொள்வோம். இறைக்கிற கிணறு தான் சுரக்கும்னு சொல்லுவாங்க. அதே போல் கொடுக்க கொடுக்க ஆண்டவர் உங்களுக்கு தருவார். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறார், அவன் கொடுத்ததை அவர் அவனுக்கு திரும்ப கொடுப்பார் என்று வாசிக்கிறோம். அதே போல் நீங்கள் கொடுத்தது ஆண்டவர் உங்களுக்கு இரட்டத்தனையாய் பல மடங்காய் திருப்பி தருவார். நம்பிக்கையோடு இரக்க குணமுள்ளவர்களாய் இருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். God bless you.